வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று நமக்கு போதித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தை திறந்து பாருங்கள். இங்கிலாந்து நாட்டில் மேரி என்ற அரசி பட்டத்திற்கு வந்தாள். தன் நாட்டில் காணப்பட்ட சீர்திருத்தவாதிகளை ஒழிக்கும் எண்ணத்துடன் மும்முரமாய் செயல்பட ஆரம்பித்தாள். நாட்டின் பல பாகங்களிலே தூய்மையான வாழ்க்கை நடத்திய ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் தங்கள் விசுவாசத்தின் பொருட்டாக சிறைபிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டனர். பலர் நாட்டை விட்டே துரத்தப்பட்டனர் மற்றும் சிலர் உயிரோடு வைத்து கொளுத்தப்பட்டார்கள். நாட்டிலே இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடிய காலம். இரத்தமேரி என்று அழைக்கப்பட்ட இவ்வரசியால் அதிகமாக துன்புறுத்தப்பட்டவர்களில் ஒருவரே தாமஸ் கிரான்மர். கேம்பிரிட்ஜ் கல்வி சாலையில் உயர்கல்வி கற்றவர். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பேராயராக ஹென்றி எட்டு என்ற அரசனால் பதவியேற்றவர். அரசனுக்கு சிறந்த ஆலோசகராக செயல்பட்டவர். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவ்வரசனுக்கு சிறந்த ஓர் ஆலோசனை வழங்கினார். ஒவ்வொரு திருச்சபையிலும் வேத புத்தகமானது என் நிலையிலும் திறந்து வைத்திருக்கப்பட வேண்டும் என்பதே அது. அதன்படி திருச்சபைகள் அனைத்திலும் மக்கள் வேதாகமத்தை படிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. இதனால் திருச்சபையின் சீர்கேடுகளை மக்கள் களைந்து சிற வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை வாழ ஆரம்பித்தனர். கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சி குன்றி புரொட்டஸ்டன்ட் தலை நிமிர ஆரம்பித்தது. ஆயினும் வெகு விரைவில் ஹென்றி எட்டு தன் மகன் எட்வர்ட் ஆர் அவர்கள் மூலமாக கொல்லப்பட்டார். அவரும் வெகு விரைவில் மரிக்கவே மேரி அரசி பட்டத்திற்கு வந்தாள். திருச்சபையின் நிலைமைகள் தலைகீழானது. மீண்டும் கத்தோலிக்கம் தழைத்தது. புரோட்டஸ்டண்டை சார்ந்தவர்கள் விரட்டி பிடிக்கப்பட்டு கிறிஸ்துவின் மேல் உள்ள பற்றுதலுக்காக அவர்கள் கொல்லப்பட்டனர். பேராயராக காணப்பட்ட கிரான்மரும் அவ்வரசியால் பிடிக்கப்பட்டு உயிரோடு தீயில் தள்ளப்பட்டு கொல்லப்பட்டார். அன்பரே, வேதாகமத்தை பிறர் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு உண்டாகட்டும். பரிசுத்த வேதாகமத்தை தங்களுடைய வழிகாட்டியாக மக்கள் கொள்வார்கள் என்றால் ரட்சிப்பை விட்டு அவர்கள் எப்படி வழி தவறி போகக்கூடும் என்று மைக்கேல் பாரடே கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை இன்னும் அநேகர் படிக்க என்னை கருவியாக பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.